அப்போஸ்தலர் 16:22 வசனம் இப்படியாக சொல்கிறது, அப்பொழுது ஜனங்கள் கூட்டங்கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி. எவ்வளவு பெரிய அவமானம் பார்த்தீங்களா? கொஞ்சம் லிட்ரலா என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ஒரு பேகை போட்டுக்கிட்டு ஊழியம் பண்ணிக்கிட்டு போக போறேன், ரோட்டில் போறேன், அல்லது நம்ம சமுதாயத்தில் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் பல விதமான ஊழியத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்களுக்காக தான் போகிறோம், அவங்கள ரட்சிக்கிறதான் போகிறோம், அவங்களை விடுதலையாக்குறது தான் போகிறோம். ஏன்னா நான் பெற்றுக்கொண்டேனே விடுதலை, இந்த விடுதலை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணுமே அப்படின்னு சொல்லி நம்ம போகிறோம். ஆனால் அந்த நபர்களே, அந்த ஜனங்கள் கூட்டம் கூடி என்ன பண்றாங்க? அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து, என் வஸ்திரத்தை கிழித்து அவர்களை அடிக்கவும் சொல்லி, அவர்களை அநேக அடிகள் அடித்த பின்பு சிறையில் வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். இந்த இடத்துல உங்களை என்னையும் வச்சு பாருங்க. என் ட்ரெஸ்ஸை போட்டு கிழிக்கிறாங்க, ஜனங்கள் மத்தியில கூட்டம் கூடின ஜனங்கள் மத்தியில என்ன அடிக்கிறாங்க. நம்மளை ஒரு சின்ன முறை முறைச்சால எவ்வளோ நம்ம பேசுகிறோம். பவுலும் சீலாவும் பாருங்க, ஒரு சின்ன முறை கவனிக்கிறேன்டா, உன்னை கவனிக்கிறேன், நீ முறைச்சதுக்கு நான் திருப்ப முறைக்கலன்னு வச்சுக்க, என் பேரை மாற்றி வச்சுக்க. ஆனால் பவுலும் சீலாவும் பாருங்க என்ன சொல்கிறாங்க? ஒரு வார்த்தையும் சொல்லலை. அவர்களை அடிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், சட்டையை கிழிக்கிறாங்க, கல்லை எடுத்து அடிக்கிறாங்க, வலிகள், வேதனைகள், அசிங்கமாயிடுச்சு அவங்களுக்கு. ஜனக்கூட்டங்கள் எவ்வளோ பேர் அவங்கள பார்த்துருப்பாங்க. சிறையில் போட்டாங்க. உலக அதிகாரம் அவர்களை சிறையில் போட்டாலும் உன்னத அதிகாரம், ஹல்லேலூயா, உன்னத அதிகாரம், அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றிருக்கார்கள் என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். வேற எதுவும் பேசல, ஒன்று செய்கிறாங்க, ஒன்று செய்கிறாங்க. அங்கேயும் கர்த்தரை ஜெபம் பண்ணிக்கிட்டு கர்த்தர்கிட்ட துதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இன்னைக்கு அதே